அгиடாண்டம் அகிலாண்டம் ஆடிபடி விட்டு அடியேன் பக்கம் வர வேண்டும் அகிலா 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 எதக்கடத்தாலும் அகிலா வாய் தான் இருக்குது பெருசா என்ன வந்துச்சு புதுசா புதுசா இல்ல நீ எனக்கு புதுசா பேசும் நமக்கு என்ன புதுசா ஆமா பாத்திரத்தில் கோத்திரம்தான் புரியுமா இதோ பத்திரம் தான் வாங்கிவிட்டு தெரியுமா பணத்துக்கு என்ன செஞ்சீங்க பத்திரம் வாங்க

என்னது ஆக்சிடென்டா பண்டி போச்சு சார் பண்டி இதுவே ஆயிரம் ரூபாய் கூட வில போது என்னடா சொல்றேன் என்னடா சொல்றேன் கல்ல போடுறேன்டா பாவி தலைவால் தெரியாம காரம் ஓட்டுறேன் பாலு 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 ஆபிஸ் பணத்தை கையாடி பத்திர வாங்கி போட்டேன்டா காட்சி வித்து எடுத்த பணத்தை திருப்பி வைக்க நினைச்சேண்டா

பட்ட காலிலே காயம் காயம்டுவது நிக்கலே சனி உச்சத்தில இருக்குது மிச்சமைக்கலே ஒன்னும் மிச்சமைக்கலே அடியே உனக்கு தெரியுமா நீ நீக்காக வரட்டி தவளே

வந்தனே அந்த உரிமை பிள்ளைக்கு ஐ டோன்ட் மை நேச்சர் எப்போது அப்பா தப்பா நடப்பா என்பது சரியல்ல பட் இஸ் ஆல் வேஸ் ஈக்வலி சன் இஸ் ஆல் வேஸ் டோன்ட் ஆர்க் மை

அவர் அக்கா மாமா கையை ஏந்தலாமா வசலா நான் உனக்கு எதுவும் செஞ்சதில்லம்மா உன் உதவியை கேட்க தகுதி இல்லம்மா வேண்டாமா வேண்டாமா வேலை முக்கியம் வாழ்வு முக்கியம் வைர மாலையா முக்கியம் நகையோ நட்டோ நாளைக்கு வரலாம் மானம் போனா வந்துடுமா இதை அழகு வைக்கிறேன் கடையில நான் பணத்தை வாங்குறேன் நொடியில என்ன பாக்குறீங்க இப்ப கிடையாது கிடையாது அதானே இது சேட்டு கடையில் வீட்டு கடை

வெளியை எடுத்த வெளிச்சமாகும் வீட்டிலேயா நீ வச்சிருக்கிப்பதுதான் எடுத்துருக்க ஜோ பத்தோ குருவிய போல கொத்தி சேர்த்தது போதுமோ கொட்டி கொட்டி அளந்தாலும் குருணி பதக்கா ஆகுமோ அரே பாலு மனத்துக்காக கதராதை அவன் போனா அதுதான் இந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் வேணும் பாருங்க சார் சார் பணத்தை பெருசா நினைச்சாரா பதிந்து உள்ள இருந்தாரா உடல பெருசா நினைச்சாரு உடனே செக்க பிடிச்சாரு மச்சாம் கொடுத்தத வாங்கி உங்க பானம் போகாம பார்த்துங்க சந்திக்கு போற உங்களை புடிச்சு கூடத்துல வச்சது யாருங்க அவரை கூடத்துல நின்னு நீங்க முடிச்சு சந்தை கிழத்து பாருங்க கேச போடுங்க கோட்ல ஏறுங்க ஆடுங்க பாருங்க ஆன மட்டும் பாருங்க అపా బాలు మనిషన ఆగి పోనే ఇప్పనా మనిషన ఆగి పోనే పద్రత కిళి పగయ మరందుటే ఇరుగమాయి రందేవె మనిషన మారిటే మనిషన ఆగి పోనే ఇప� தெரிஞ்சுக்கிங்க வீடாகட்டும் நாடாகட்டும் விட்டு கொடுத்து பழகிக்கணும் சிந்தனை எல்லாம் பகையா இருந்தா வீடும் நாடும் காடாகும் இன்னொன்னு தெரிஞ்சுக்கிங்க உங்க கேச உடைக்கதான் காரம் உடைக்க இப்ப உடைஞ்சது கேசு உடைஞ்சது காரு காரி இருக்குது விபத்து ஒண்ணும் நடக்கல டிரைவருக்குதான் நீங்க ஒண்ணுமே கொடுக்கல வேண்டாத குணத்தை எல்லாம் விட்டுட்டே அப்போ வேண்டான்னு சொன்ன வேட்டியை கட்டிட்டே இப்போ கட்டிட்டே இதான் கட்டிட்டேன் அத்த என்னத்தான் சொல்லத்தான் காத வார்த்தை என்னத்த